டாக்டர், சமீபமாக ஒரு கான்ட்ரவர்சி, அதாவது சென்னையில் ஒரு இன்டர்நேஷ்னல் பள்ளி, அது நம்ம எந்த பள்ளின்னு குறிப்பிட்டு பேச வேண்டியதில்லை. அது ஒரு பாஜக பிரமுகர் நடத்துகிற பள்ளி அப்படிங்கிறதுனால இன்னும் அது சர்ச்சையாக மாறுது. அந்த பாஜக பிரமுகரே வந்து ஊடகங்களில் பேசுகிறார் அது குறித்து. அதாவது ஒரு ஸ்கூலில் ஒரு மெயில் அமைச்சிருக்காங்க, ஒரு சர்க்குலர். மதியான வேளையில் வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் வெஜிடேரியன் ஃபுட் மட்டும் கொடுத்து அனுப்புங்க, நான் வெஜிடேரியன் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் அப்படி சொன்னோம் அப்படின்னா, அந்த பாஜக பிரமுகர் வந்து ஊடகங்களில் விளக்கம் கொடுக்குறாரு. நாங்கள் ஏசி கிளாஸ் ரூம் வச்சுருக்கோம், அவங்க முட்டை மீன்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அது ஸ்மெல் வருது, ஒரு வெஜிடேரியன் சாப்பிட்ற பையனால் அதை வந்து பொறுத்துக்க முடியல, வெஜிடேரியன் சாப்பிட்ற பசங்களை தனியாக போய் சாப்பிடுங்கன்னு எங்களால் சொல்ல முடியாது, அதனால் வெஜிடேரியனை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் இப்போ சத்துணவில் கூட ஒரு முட்டை போடுறாங்க, குழந்தைகளுக்கு சத்துள்ள உணவாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒருவேளை நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறதுனால என்ன ஆகிட போகுது, இது என்ன பெரிய பிரச்சனையான்னு அவர் கேட்குறாரு. எப்படி பார்க்குறீங்க?
சார், இப்போ முதல்ல பசங்களை நம்ம ஸ்கூலுக்கு எதுக்கு அனுப்புகிறோன்னா, நம்ம வீட்டில் இப்போ அம்மாக்கள்லாம் படித்தவர்கள் தான். இப்போ ஆன்லைனில் நிறைய விதங்களில் நம்மளால் ஈஸியாக பாடம் சொல்லித்தர முடியும். எலான் மஸ்கெல்லாம் ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பல, அவரே வீட்டில் ஸ்கூல் நடத்தி எல்லா பசங்களும் படிக்க வைக்கிறாருல்ல. ஆனாலும் நம்ம ஸ்கூலுக்கு ஏன் அனுப்புகிறோன்னா, மற்ற பசங்களோட பழக்க பழகணும், சோஷியலைசேஷன் கற்றுக்கணும், விட்டு கொடுக்க கற்றுக்கணும், டாலரேட் பண்ண கற்றுக்கணும், நம்மளை விட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற ஆளுங்களை இன்க்ளூட் பண்ண கற்றுக்கணும், அவங்கக்கிட்டையும் ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கணும், அவங்கக்கிட்டையும் நல்லது கெட்டது கற்றுக்கிறதுக்கு இந்த குழந்தைக்கு ஒரு சந்தர்ப்பமாக தான் நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அப்போ ஸ்கூலுக்கு போன உடனே don't talk சொல்லிடுவாங்க. எப்போ பேசுவாங்க? சாப்பிடும்போது தான் பேசுவாங்க. Don't shout, sit, be quiet, talk, don't talk இல்லையா? அப்போ இந்த பசங்க அந்த டப்பாவை திறந்து பேச ஆரம்பிப்பாங்க. இது இது நீ இதை சாப்பிட்றியா, நான் அதை சாப்பிட்டோமோ அப்படின்னு ஷேரு, ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணுறாங்க, கான்வர்சேஷன்ஸ் பில்ட் பண்ணுறாங்க.
ஷேர் பண்ணி.
அப்போ ஈட்டிங்ன்றது ரொம்ப, ஈட்டிங் டுகெதர்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழில் பூசைன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, எல்லாரும் என்ன சொல்லுவோம், பூ வச்சு கும்பிட்றதுனால அது பூசைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலி அது அது இல்லை மீனிங், புசிப்பதனால் அது பூசை.
ஓ, பூஜைன்றது சமஸ்கிருத வார்த்தை.
பூஜைன்றது புசிக்கிறது. பசித்த பின் புசி அப்படின்னா புசின்னா சாப்பிட்றது. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டா அது பூசை. அப்போ பூசைன்றது வந்து மனிதர்கள் சேர்ந்து ஃபீஸ்டிங் பண்ணுறது. அப்போ அதுதான் எல்லா கல்ச்சர்லையும் அது ஒரு கல்ச்சுரல் யூனிவர்சல். ட்ரைபல் பாப்புலேஷனாக இருக்கட்டும், சிட்டி பாப்புலேஷனாக இருக்கட்டும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, அவங்க சேர்ந்து சாப்பிட்றதுன்றது ஒரு கல்ச்சுரல் ஃபினாமினன். அப்போ தான் சமத்துவம் வரும், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்போம், இன்டர்மிங்கிளிங் நடக்கும், ஐடியாஸ் புது ஐடியாஸ் வரும் அப்படின்றது it's a very ஜெனரேட்டிவான ஒரு எக்ஸசைஸ்.
ஆனால் சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல.
அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உங்களை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுவோம், இது சாப்பிட்லாம், இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு நரேட்டிவே இல்லாமல், ஒரு கான்வர்சேஷனே இல்லாமல் எல்லாரும் ஒரே சாப்பாடு சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஒரே மாதிரி பேசிட்டு அப்படின்ற மாதிரி அதில் இருக்கிற அந்த லேர்னிங், அந்த ரிச்னஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸை குறைக்கிறாங்க.
நிறைய ஸ்கூல்ஸில் சொல்கிறாங்க, இந்த ஏசி ரூமாக இருக்கிறனால சாப்பாடு ஸ்மெல்லு போக மாட்டேங்குது ரூமை விட்டு, சில பேர் கொமட்டிட்டு வருது. அந்த சில பேர் யாருன்னா வெஜிடேரியன் பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்களுக்கு கொமட்டிட்டு வருது. நான் வெஜிடேரியன் பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்களுக்கு கொமட்டாது, ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பழக்கமான விஷயம் தானே. அப்போ யார் அவங்களோட டாலரன்ஸை வளர்த்துக்கணும்? ஏற்கனவே டாலரண்ட்டாக இருக்க குழந்தை டாலரன்ஸ் கற்றுக்கணுமா? டாலரன்ஸ்னால் என்னன்னே தெரியாத குழந்தை எது அந்த குழந்தைக்கு மேன்மை, எது அந்த குழந்தைக்கு உயர்வு தரும், எது அந்த குழந்தைய எதிர்காலத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னா, இந்த டாலரன்ஸ் இல்லாமல் எக்ஸ்போஷர் இல்லாத குழந்தை கொஞ்சம் எக்ஸ்போஷர் ஆனால் தான் அந்த குழந்தைக்கு அது நல்லது. ஸோ நம்ம பள்ளியில் குழந்தைகளுக்கு மேம்படுத்துறதுக்காக நிறைய வித்தைகளை சொல்லித்தரத்துக்காக அந்த குழந்தைக்கு என்ரிச்டு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறோன்னா, அப்போ எல்லா விதமான எக்ஸ்பீரியன்ஸையும் ஹேண்டில் பண்ணு, அதான் உனக்கு ஸ்கில்லுன்னு தானே சொல்லணும். உனக்காக நான் உலகத்தையே மாற்றிடுறேன்ப்பா, யாருமே நீங்கள் முட்டை கொண்டாடாதீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த குழந்தையோட ரிச் எக்ஸ்பீரியன்ஸை கம்மி பண்ணுறீங்க.
இல்ல, இது இன்னொன்னு சொல்றாரு அவரு. இது நாங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிறோம், எங்களுக்கும் அவங்களுக்குமான பிரச்சனை, இதையும் அரசியலாக்குறீங்க, பொது வெளியில பேசுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
இது ஒரு இன்டாலரண்ட் கல்ச்சர் நம்ம டெவலப் பண்ணுறோம், ஒரு மெஜாரிட்டேரியனிசம் கொண்டு வரோம். ஆனால் ஆக்சுவலி நீங்கள் ஊடுருவி பார்த்தீங்கன்னா அது மெஜாரிட்டேரியனிசம் இல்லை, அது மைனாரிட்டேரியனிசம். யாரோட மைனாரிட்டேரியனிசம்னா இது ஜெயினர்களோட மைனாரிட்டேரியனிசம். பிராமணர்கள் கூட எல்லா ஊர்லேயும் பெங்காலில் கறி மீன் சாப்பிட்றாங்க, பஞ்சாப்ல மட்டன் கோஷ் சாப்பிட்றாங்க, எல்லாம் தான் சாப்பிட்றாங்க அவங்க.
மீன் சாப்பிட்றாங்க.
அப்போ vegetarianism is not equal to Brahminism. Full and full vegetarianism Jainism. நம்ம பல்லவ ராஜா பாண்டிய ராஜா எல்லாம் தோற்று போனது எப்படின்னா ஜெயினாயி தான் தோற்று போனாங்க. அப்போ ஜெயினிசம்ன்றது ஏதோ ஒரு காலத்தில் நம்ம ரொம்ப பல்கி பெருகி நிறைய இருந்த பிளென்டி இருந்த காலத்தில் கொஞ்சம் பட்டினி கிடக்கலான்றதுக்காக வந்து ஒரு ஃபிலாசபி. ஜெயினிசம்க்கு அடுத்த காலமே புத்திசம் வந்து, புத்திசம்க்கு அடுத்த காலமே சைவ மதம் வந்தது. சைவ மதத்தில் நீங்கள் பாருங்கள், சுடலை பொடி சூடி வராரு ஒருத்தர், அவர் தான் ஹீரோ அந்த கதைக்கு. அவர் நந்தி மேலே ஏறி வருவார், அவர் டான்ஸ் ஆடுவார், அவர் பாட்டு பாடுவார், அவர் எல்லா கறியும் சாப்பிடுவார். ராஜா பொண்ணு ஆசைப்பட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கும், குமரி கண்டத்தில் ஒரு பொண்ணு போய் அவருக்காக தவம் இருக்கும், அவர் தான் வேணும், அவர் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு அவர் கல்யாணத்தை தான் மீனாட்சி அம்மன் பண்ணிக்கிறாங்க. மதுரையே அதுக்காக செலிப்ரேட் பண்ணுது. அப்போ யாரை கல்யாணம் பண்ணுது? இந்த மாதிரி நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணுறது தான் நம்ம கொண்டாடுறோம். அப்புறம் ஏன் நமக்கு இந்த மாதிரி ஒரு டபுள் கேம்?
இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறாங்க.
யார் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு இருக்கு. இப்போ இந்த குழந்தை அன்னைக்கு மட்டன் சாப்பிடல, எக்கு சாப்பிடல, எதனா அந்த குழந்தைக்கு நஷ்டம் இல்லை, அது வீட்டில் போய் சாப்பிட்டுக்க போகுது. ஆனால் இந்த எக்ஸ்போஷரே கிடைக்காம நான்வெஜ்னா அது எப்படி இருக்கும்னே தெரியாமல் ஒரு குழந்தை வளருது இல்லை, அந்த ஸ்மெல்லு கூட ஸ்மெல் பண்ணாமல் ஒரு குழந்தை வளர் குழந்தை வளருதுல்ல, அந்த குழந்தைக்கு இது நன்மையானா அது நன்மையே இல்லை. அந்த குழந்தை ரொம்ப சானிட் லேப்ல வளர்ந்த குழ குழந்தை மாதிரி வளருது. அது எதிர்காலத்தில் போய் எப்படி மற்றவங்களோட பழகும்? வேற ஊர்க்காரங்களோட இருந்தால் அது மயக்கம் போட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைய நம்ம மேலும் பலகீனமாயில ஆக்குறோம்.
இல்ல,
இதெல்லாம் இருக்கும் தான் உலகத்துல பார்த்து கற்றுக்கோன்னுலாம் சொல்லணும்.
அப்ப அந்த குழந்தைக்கு வந்து அது அவருடைய அவங்களுடைய ஃபுட்டு, அது அவங்களுடைய பழக்கம், அது அது அப்படிதான் இருக்கும்.
நீ கற்றுக்கோ, இதெல்லாம் சகிச்சுக்கோ, இந்த உலகம் அப்படிப்பட்டது தான், ப்ளூரலாக தான் இந்த உலகம் இருக்கும். உன் பக்கத்து டேபிள் எது நடந்தாலும் நீ கண்டுக்க கூடாது, உன் வாழ்க்கையை பாருன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா சார், பத்தாவது பன்னெண்டாவது படிக்கும்போது டிசெக்ஷன் பண்ணணும்.
என் கிளாஸ்மேட் ஒரு பொண்ணு வந்து டிசெக்ஷனில் எலியை டிசெக்ட் பண்ணும்போது மயக்கம் போட்டு வந்துட்டா. எங்கள் மிஸ்ஸுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. நீ என்ன எப்படி இப்படி இருந்தால் எப்படி, அவள் அழுவுறா, என்ன போய் நீங்கள் தொட சொல்றீங்க, நான் தொட்டதே இல்லை, என்ன பண்ண சொல்கிறீங்களேன்னு அந்த குழந்தை அழுவுது. நாங்களாம் ஐயோ பாவம் அழுவுறான்னு ஃபீல் பண்ணுறோம். டீச்சர் வந்து இப்படி உனக்கு வராதுன்னா நீ இந்த சப்ஜெக்ட்கே வந்திருக்க கூடாது, இங்கே வந்து அழுதா என்ன பண்ண முடியும், நீ இந்த ஸ்கில்லை வளர்த்துக்கோ, இது தெரியாமல் நீ எப்படி டாக்டர் ஆவேன்னு அவங்க கேட்குறாங்க. அப்போது சில ஸ்கில்ஸ் வந்து வாழ்க்கைக்கு அத்தியாவசியமானது. அது இல்லாமல் இருப்பது என்னோட உன்னத நிலை, என்னோட பியூரிட்டல் ஸ்டேட் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இவ்வளோ பியூரிட்டி வந்து வாழ்க்கைக்கு பொருந்தாதுல்ல. சர்வே
அது என்ன சொல்றாங்கன்னா, நான்வெஜ்னா வந்து முட்டை மட்டும் இல்ல, மீன் கொண்டு வருவாங்க, கருவாடு கொண்டு வருவாங்க.
எது வேணா கொண்டாடட்டுமே,
இப்ப அது சாப்பிடுறது வந்து அது அது ஸ்மெல் வரும், அது நாத்தடிக்கும் அப்படின்னு சாப்பிடுறவங்களையும் சேர்த்து
அது அது கருவாடு சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ மனமாக இருக்கும். கருவாடுன்றது ஒரு பியூட்டிஃபுல் ஸ்மெல்ன்றது அவருக்கு தெரியல பாருங்களேன். எங்கள் எங்கள் பீடியாட்ரிக் ஹாஸ்பிட்டலில் இந்த இந்த பேபி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அவங்க ஒரு ஹெச்ஓடி சொல்லுவார், டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டு சொல்லுவார். அங்கே ரொம்ப உணவு பற்றாக்குறையிலேருந்து குழந்தைகள் வருவாங்கல்ல, அவர் ஸ்டாண்டர்டாக அந்த குழந்தை ஏழை குழந்தைகள் தானே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வருவாங்க. அவர் சொல்ல கத்திரிக்காய் கருவாடு மொச்சக்கொட்டை கொடுக்கணும். அப்போ நாங்கள் கேட்போம், வை கருவாடு கேட்போம். அவர் சொல்லுவார், என்ன உணவாக இருந்தாலும் அதில் எழுபது பர்சன்ட் தண்ணி தானே இருக்கும், கருவாடுன்னா அது வத்தி போனது அதில் தண்ணியே இருக்காது. அப்போ நாலு கிராம்னா நாலு கிராம் புரோட்டீன் கிடைக்குது அந்த குழந்தைக்கு. அப்போ குழந்தைங்களுக்கு கருவாடு கொடுக்கணும் அப்படின்னு அவர் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அப்போ கருவாடுன்றது full protein, high protein diet. அது ரொம்ப எளிமையான குழந்தைகளுக்கு கிடைக்க முடியாது.
இல்ல அதுக்கு தான் அப்ப அதுக்கு நிகரான புரோட்டீனை வெஜிடேரியன்ல கொண்டு வாங்க.
வெஜிடேரியன் புரோட்டீன் என்னவா இருந்தாலும் அது கொஞ்சம் மட்டமான புரோட்டீன் தான் சார். ஐடியல் புரோட்டீனுக்கான உணவு எதுன்னா முட்டை தான். முட்டை தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான புரோட்டீன். நான் அதோட மேட்ச் பண்ணி அதில் பத்து பர்சன்ட் அதில் இருபது பர்சன்ட் தான் நம்ம மேட்ச் பண்ணுறோமே தவிர, ஆக்சுவலி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே ஒரு நாங்கள்லாம் குழந்தைங்களா இருக்கும்போது சாப்பிடுவாய் என் உயிரே கோழி முட்டைன்னு டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் வரும். முட்டை சாப்பிடணும், அது உனக்கு புரோட்டீனு, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்த கவர்மெண்ட் இப்போ எப்படி ஆயிடுச்சு பாருங்களேன். இப்போ வந்து முட்டை எல்லாம் ஸ்கூலுக்கு கொண்டாடாதீங்கன்னு சொல்றாங்க. இதே தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் வந்து முட்டை கொடுக்குது ஸ்கூல்ல.
இல்ல கவர்மெண்ட் சொல்லுது.
அப்போ பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்குல்ல, எது நம்ம சர்வைவலுக்கு ஃபிட்டுன்னு தான் நம்ம இப்போ சூஸ் பண்ணணும்.
இல்ல ஆனா இப்ப கவர்மெண்ட் முட்டை சத்துணவுல கொடுக்குறாங்க. முட்டை சாப்பிடாத பசங்களுக்கு வாழைப்பழம்னு ஒரு ஒரு
வாழைப்பழத்துல என்ன சார் புரோட்டீன் இருக்கு? முட்டைக்கு ஈக்குவல் வாழைப்பழம் இல்லைல்ல.
இல்ல முட்டை சாப்பிடாத பசங்களுக்காக ஒரு ஆல்டர்னேட் அங்கேயும் வச்சிருக்காங்க.
ஆ ஸோ அப்போ இந்த இந்த மாதிரி எண்ண ஓட்டம் இருக்குல்ல, இது வந்து குழந்தைகளை மனசால உடலால எண்ணத்தால பலகீனமாக்குது. ஆனா இந்த பலகீனத்தை பெருமையா நினைக்கிற ஒரு மனப்பான்மையை அது கொடுக்குது. இது பெருமை இல்லை, இது சிறுமை.
நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாம் வேற ஆளு அப்படின்ற ஒரு
ஆஹ் அவங்கள நீங்க அவங்க தள்ளி வைக்கிறது, அவங்க வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு தீண்டாமை மாதிரி இதை கொண்டு வர்றதுன்றது வந்து இது ஒரு எக்ஸ்க்ளூஷன். இது சட்டத்துக்கு அவங்களுக்கு தெரியாம பேசுறாங்க சார்.
இப்ப அது சரின்னு பேசுறாங்களே.
இப்போ ஒரு ஜெயினர்கிட்ட போய் உங்க ஜெயின மதத்துல இருக்க கோட்பாடெல்லாம் தப்பா இருக்கேன்னு சொன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் புனிதமான எங்க நூலை பத்தி இருபத்தி நாலு தீர்த்தங்கரர் சொன்னதை பத்தி அப்படிலாம் சொல்லுவாங்க.
அவங்க நம்புறாங்க. அதனால அவங்களுக்கு அதுல இருக்கிற தீமைகள் தெரியல. நம்ம பொதுவா பேசும்போது எதை பத்தியும் நம்ம பற்று இல்லாமல் பேசும்போது நமக்கு அதுல இருக்கிற நல்லது கெட்டது தனியா தெரியும் இல்லையா? அப்போ எது நம்ம குழந்தைங்களுக்கு நன்மை? எங்க போனாலும், எந்த நாட்டுக்கு போனாலும், எந்த கிரகத்துக்கு போனாலும் அவங்க பொழைச்சிக்கணும். அந்த கிரகத்துல ஆமையை தான் சாப்பிடுவாங்க, அந்த கிரகத்துல வேற ஏதோ பூரான் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட்டுக்கோ. பூரான்
இல்ல, அப்போ ஒரு நான் வெஜிடேரியன் சாப்பிடுற குழந்தை வந்து ஒரு வெஜிடேரியன் சாப்பிடுற குழந்தையோட சென்டிமெண்ட்ஸை மதிக்கணும்ல. சரி, அவனுக்காக
அந்த குழந்தைங்க போய் அவங்களுக்கு ஊட்டியெல்லாம் விடுறது இல்லைல்ல, இவங்க தனியா சாப்பிட்டுக்கிறாங்க.
இவங்க தான் சாப்பிடுறாங்க.
அந்த சாப்பிட்ற ஸ்மெல்லு காத்துல வர்றதுனால அந்த குழந்தை மயக்கம் போட்டு விழுதுன்னா இப்ப யார் பலகீனமான ஆள்? ஸ்மெல்லே எனக்கு தாங்கலைன்னு சொல்றது எவ்வளவு மோசமான மனநிலை. அந்த குழந்தையோட தகவமைப்பே எவ்வளவு பலகீனமா இருக்கு பாருங்க. இப்படி சென்சிட்டிவா ஒரு குழந்தைய வச்சுட்டு அது எப்படி பொழைக்க போகுது? அந்த குழந்தைய இன்னும் கொஞ்சம் திடப்படுத்துங்க, உறுதியாக்குங்க.
இப்ப டானா ஷோ கிட்ட கூட அது சம்பந்தமா ஒரு பேட்டி எடுத்திருந்தோம். அவர் சொல்லியிருந்தாரு, எங்க தயிர் சாதம் மாவுல கூட ஒரு ஸ்மெல் வரும்,
ஆமா ஆமா வரும்.
அதை வந்து நாங்க த- ஏத்துக்கலையான்னு சொல்றாரு. அது ஒரு பதிலடிக்கு ஒரு வாதத்துக்கு சொன்னாலுமே கூட
இல்ல, நமக்கு வேண்டியது அந்த குழந்தைக்கு பலதரப்பட்ட மக்களோட பழகி பலதர தரப்பட்ட உண அனுபவங்களை சமமா பாவிச்சு ஈக்வி பாய்ஸோட ஹேண்டில் பண்ணி எந்த நாட்டுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் பிழைக்கிறதுக்கான வித்தையை அந்த குழந்தை ஸ்கூல்ல தான் கத்துக்க போகுது, வேற எங்கேயும் அது கத்துக்காது. அங்கேயும் நீங்க இப்படி செலெக்ஷன் கிரைட்டீரியாலாம் கொண்டாந்தீங்கன்னா அந்த குழந்தைய நீங்க மொத்தமா பேக் ஆகுறது முடிவு பண்ணீங்களா? அந்த குழந்தை வெறும் ஒரு பழமா தான் இருக்கணுமா
இல்ல, அதுல கூட இன்டர்நேஷனல் ஸ்கூல்னு சொல்றீங்க, உங்களுக்கு சிலபஸ் வந்து இன்டர்நேஷனல் சிலபஸ் வேணும், ஆனா வெஜிடேரியன் ஃபுட் தான் வேணும்னு சொல்றீங்களே இது?
ஆஹ் அப்படின்னு சொல்றது வந்து அது சரியில்லை. ஒரு வே ஆப்ஷன் இருக்கு, சூஸ்ன்னு நீங்க சொல்லலாமே தவிர இது ஸ்ட்ரிக்டா இதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லக்கூடாது. இன்னொரு ஆங்கிள் அவர் சொல்றாரு, பசங்க மத்தியானம் மட்டும் சாப்பிடாம இருந்தா ஆகாதான்னு கேட்க. மத்தியானம் மட்டும் தான் பசங்க சாப்பிட்றாங்க, காலையில அவசர அவசரமா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அப்புறம் ஈவினிங் கிளாஸு கீஸு ஹோம் ஒர்க் ஏதோ கொஞ்சம் சாப்பிட்றாங்க. அப்போ ஒழுங்கா அவங்க ஆக்சுவலாக சாப்பிட்றது ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சாப்பிட்ற அந்த லஞ்ச் மட்டும்தான். அதுல தலையிடுறதுக்கு பள்ளி நிர்வாகத்துக்கு உரிமை இல்லை.